அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. வாழ்க்கையில் நிறைவேறாத ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது நிறைவேறக்கூடிய ஒரு நாள், ஒரு நேரம். ஆமாங்க, ட்ரிபிள் நைன் magic day. இந்த ஒரு அற்புதமான ஒரு நேரத்தை பயன்படுத்தி நம்ம எவ் ஒரு புதுமையான ஒரு டெக்னிக் பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு தாந்திரிக பரிகாரம் உங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயம் ஏற்றத்தை கொடுக்கும், உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பதிவு பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை ட்ரிபிள் நைன் magic day, ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்து நாளைக்கு செய்ய போகின்ற நீங்கள் ஒரு விஷயத்துக்கு இதற்கு எந்தவித ஒரு ஃபார்மாலிட்டி எதுவுமே தேவை கிடையாதுங்க. பூஜை இல்லை, மந்திரம் இல்லை, ஸ்லோகங்கள் கிடையாது. குளிச்சுட்டு பண்ணணுமா குளிக்காமல் பண்ணணுமா அப்படிங்கிறது கிடையாது. பிறப்பு இறப்பு தீட்டுக்கள் அது மாதிரி எந்த விஷயமும் விஷயங்கள் எதுவுமே கிடையாது. நிறைய பேர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, அவங்க பண்ணலாமா அப்படின்னா கூட ஒரு யோசனைகள் வரும். தாராளமாக பண்ணலாம். யார் வேணாலும், எந்த மதம், நம்ம ஹிந்துவாக இருக்கட்டும், இந்த பதிவை எந்த மதத்துக்காரவங்க பார்த்தாலும் அவங்களும் பண்ணலாம். ஏன்னா அப்படிப்பட்ட இது வந்து ஒரு யூனிவர்ஸ் கனெக்டடான ஒரு மெத்தடு. நிச்சயமாக இந்த ஒரு விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நமக்கு நிறைய விஷயங்கள் நிறைவேறாத ஒரு ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. ஒரு விஷயம் நடந்தால் நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினப்போம். அப்படி நம்ம நடக்கிறதுக்கு நம்மளும் எவ்வளவோ முட்டி மோதி போராடி இருப்போம். ஆனால் அந்த ஒரு விஷயங்கள் நடக்கவே நடக்காது வாழ்க்கையில். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு நீங்கள் ரெண்டு நேரம் இருக்குது, காலையிலையும் இருக்குது, ராத்திரியும் இருக்குது. சரியாக செய்யணும்னு சொன்னீங்கன்னா காலை ஒம்பது ஒம்பது அதுதான் ஒரு நேரம். இல்லைம்மா இப்போ நான் வந்து நாங்கள் இந்த பதிவை வந்து லேட்டாக தான் பார்த்தோம், கரெக்டாக அந்த டைமை விட்டுட்டோம். ஒரு சிலவங்க அந்த ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் விட்டால் கூட மனசு அப்படியே பதறுவாங்க, ரொம்ப குழம்பிக்குவாங்க. அப்படி நீங்கள் ரொம்ப குழம்ப வேண்டாம். காலை ஒம்பது ஒம்பது, அதை விட்டால் ராத்திரி ஒம்பது ஒம்பது. இதுவும் நம்ம வந்து ஒரு மாதிரி இருக்குமா இல்லை நாங்கள் பட்டு விட்டுட்டோம்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து ஒம்பது ஐம்பத்தொம்போது ஏஎம் வரைக்கும், ராத்திரி ஒம்பது மணிலேருந்து ஒம்பது ஐம்பத்தொம்போது பிஎம், அந்த இடைப்பட்ட அந்த ஐம்பத்தொம்போது நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிமிஷத்துக்குள்ளே எந்த நேரமாக இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம். ஒன்றும் போட்டு குழப்பிக்கவே வேணாம். இதற்கு நமக்கு எதற்காக இந்த ட்ரிபிள் நைன், அதுக்கான அர்த்தங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏஞ்சல் நம்பருக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நிறைய இடத்துல வந்து நிறைய பேருக்கு சில நம்பர்ஸ் வந்து கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம வண்டியில் போவோம், இல்லை காரில் போவோம், காரோட நம்பராக இருக்கும். இந்த ஆட்டோட பின்னாடி ஒரு நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்பர் டிஜிட்டல் நம்பர், அந்த நம்பராக இருக்கும். இல்லை நம்ம டைமே பார்ப்போம். அப்படி ஏதாவது ஒரு நம்பரானது நம்ம கண்ணில் திருப்பி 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 நமக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம கூட எதற்காக இந்த நம்பர் திருப்பி திருப்பி கண்ணில் படுதுன்னு கூட யோசிப்போம். இது எல்லாமே நமக்கு இந்த யூனிவர்ஸ் ஒரு ஏஞ்சல் மூலமாக சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ். அப்படி நாளை வரக்கூடிய அந்த ட்ரிபிள் நைன் ஒம்பது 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 இதற்கான அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே அது முடிவுக்கு வர வேண்டிய ஒரு நல்ல நேரம். அதாவது நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் போய் நமக்கு நல்ல பலன்கள், நல்ல நேரம், அதிர்ஷ்டங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதாவது புதிய வாய்ப்புகளாக இருக்கட்டும், புதிய பிகினிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வாழ்க்கையில் புது புது விஷயங்கள், புதிய நல்லதுகள், இது எல்லாமே நடக்க நமக்கு நடக்க போகுது. நமக்கு வாழ்க்கையில் வந்து நம்ம ஹெல்ப் எங்கேயாச்சும் எதிர்பார்த்துருப்போம். அது வந்து ஒரு எமோஷ்னல் ஹெல்ப்பாக இருக்கலாம், இல்லை ப ஒரு பண தேவையாக இருக்கலாம், இல்லை ஒரு சப்போர்ட் ஹெல்ப்பாக இருக்கலாம், ஏதாவது ஒரு ஹெல்ப்பு. அப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரோ ஒருத்தங்க மூலமாக யாராச்சும் ஒருத்தங்க ரெடியாக நமக்கு உதவி பண்ணுறதுக்கு ஏஞ்சல் மூலமாக அனுப்புவாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உதவிகள், நல்ல உள்ளங்கள் நமக்கு நிச்சயமாக கனெக்ட் ஆகும். நமக்கு நல்ல விஷயங்கள் அதன் மூலமாக நடக்க ஆரம்பிக்கும். அதோட அர்த்தம் தான் இந்த ட்ரிபிள் நைன் டே. இதற்கு நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி ட்ரிபிள் போன தடவை கூட ட்ரிபிள் எயிட் நம்ம பண்ணுவோம். ட்ரிபிள் எயிட் நிறைய பேர் நல்லா பண்ணி நிறைய சக்ஸஸ் நடந்திருக்கு. அந்த ட்ரிபிள் எயிட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பேப்பரில் எழுதிக்குவோம். அது ஒரு எட்டு முறை எழுதி அது மாதிரி மடக்கி வச்சு அது மாதிரி பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இந்த தடவை பேப்பரோ பேனாவோ எதுவுமே தேவையில்லைங்க. நல்லபடியான ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயம். உங்கள் வீட்டில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளராக இருந்தால் ரொம்ப பெட்டர். பட் கண்ணாடி டம்ளர் இல்லைம்மா எங்ககிட்ட அப்படிங்கிறவங்க ஸ்டீல் டம்ளர் எடுத்துக்கலாம். நீங்கள் குடிக்கிற டம்ளர் எதுவாக இருந்த வேணாலும் பரவாயில்ல, எடுத்துகிட்டு டம்ளர் தண்ணி நம்ம கையில் வச்சு நல்லா நல்லா குடிக்கிற சுத்தமான தண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு எப்பயுமே வந்து இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்க. அதாவது நம்ம தண்ணி முன்னாடி எந்த ஒரு விஷயங்கள் நீங்கள் மனசில் நினச்சாலுமே அந்த விஷயங்கள் அது அப்படியே அந்த தண்ணீருடைய அந்த உள்ளே இருக்க அந்த அணுக்கூறுகள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியோட உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே நம்முடைய விஷயங்கள் எல்லாத்தையும் உள்வாங்கி அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். நம்ம தண்ணி குடிக்க ஆரம்பிப்போம். கோவிலில் கூட இப்போ தீர்த்தம் கொடுக்குறாங்க. நம்ம அந்த தீர்த்தம் குடிச்சிட்டு வந்தால் நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஃபீல் பண்ணுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கோவிலில் இந்த மந்திரங்கள், ஜபங்கள் இது எல்லாமே அவங்க சொல்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே தண்ணீரானது உள்வாங்கி அந்த அது வந்து பிரசாதமாக நமக்கு வரப்போ நமக்கு அது தி அது உடனடிக்க உடனே நமக்கு டக்குன்னு பலன் அளிக்கக்கூடியது. அதுதான் இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன். இந்த தண்ணியை மட்டும் நீங்கள் எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு உங்களுடைய வலது கை, வலதோட ஆள்காட்டி விரல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வலதோட ஆள்காட்டி விரலை அந்த தண்ணிக்குள்ளே விட்டுட்டு ஒன்பது நிமிடங்கள். இதுதாங்க முக்கியமான ஒரு விஷயம். இப்போ காலையில் ஒம்பது ஒம்போதுக்கு பண்ணுறீங்கனாலும் பரவாயில்ல, இப்போ ராத்திரி ஒம்பது ஒம்போதுக்கு பண்ணுறீங்கனாலும் பரவாயில்ல, இல்லை இடைப்பட்ட அந்த நேரம் ஒம்பது மணிலேருந்து ஒம்பது ஐம்பத்தொம்போது காலை அல்லது ராத்திரி அந்த நேரத்தில் உங்களுடைய தண்ணி கையில் வச்சுக்கணும். உங்களுடைய வலது ஆள்காட்டி விரல் மட்டும் நம்ம அந்த தண்ணிக்குள்ளே நீங்கள் விட்டுட்டு உங்கள் மனசுக்குள்ளே ஒரே ஒரு விஷயம், ரொம்ப போட்டு குழம்பிக்க வேண்டாம், உங்களுக்கு நடக்கணும்னு இந்த ஒரு விஷயம் நடந்தால் நல்லாயிருக்கும்ப்பா நமக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நினச்சிட்டு நீங்கள் ஒம்பது நிமிஷம் அந்த தண்ணி அது கைக்குள்ளேயே நீங்கள் வச்சுருக்கணும். உடனே நீங்கள் கேட்கலாம், நாங்கள் எப்படி டைம் கரெக்டாக வச்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் நமக்கு அலாரம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இல்லை நம்ம மொபைலே நீங்கள் கூட டைமர் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது மாதிரி இல்லாட்டிக்கு நம்ம குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்க கிட்ட கூட நீங்கள் சொல்ல சொல்லலாம். இது மாதிரி ஒம்பது நிமிஷம் ஆனால் சொல்ல, பத்து நிமிஷம் ஆனால் கூட பரவாயில்ல, ஒன்றும் தவறே இல்லை. அந்த தண்ணியை உள்ளே வச்சுட்டு இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கே ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கல்யாணம் நடந்து அவங்க பேரன் பேத்தி நம்ம அந்த அவங்களுக்கு குழந்தைகள் பிறந்தால் எவ்வளோ நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. பேரன் பேத்திலாம் நம்ம குடும்பத்தில் வந்து எப்படி சந்தோஷமாக இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நீங்கள் மனசில் நினச்சி அப்படியே நம்ம அது நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் நினைக்கணும். இந்த ஒம்பது நிமிஷமும் மனசு ஃபுல்லாக சந்தோஷத்தோட பூரிப்போட நடக்கணும். இப்போ நமக்கு வேறு எங்கேயாச்சும் இப்போ நிறைய பேருக்கு வந்து ஃபாரின் ஆஃபர் நினச்சிக்குவாங்க. இப்போ எங்கேயாவது போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினப்பாங்க. நல்லா படிச்சிருப்பாங்க, வேலை கிடைக்காம இருந்திருக்கும். அப்படி ஃபாரின் ஜாப்லாம் வேணுங்கிறவங்க அங்கே ஃபாரினுக்கு நீங்கள் போகிற மாதிரியும் ஃப்ளைட்டில் போகிற மாதிரி அங்கே போய் நல்ல வேலை கிடச்சி நல்லா செட்டில் ஆகி நல்லா அந்த ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்கிற மாதிரி மனசில் நினச்சி அப்படியே நீங்கள் அப்படியே ஃபுல்லாக நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி கொண்டு வரணும். இதுதாங்க இந்த மேனிஃபெஸ்டேஷன். இது மாதிரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒன்பது நிமிடங்கள் ஆனதுக்கப்புறம் அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் குடிச்சிடணும். அதற்காக தான் இந்த டம்ளரில் நல்லா குடிக்கிற தண்ணி நம்ம எடுக்க சொல்கிறோம். இவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ஆனால் இந்த நேரத்தில் நம்ம பண்ணுகின்ற இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷனும் சேர்ந்து பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு டெக்னிக்கு. கண்டிப்பாக நாளை மு நாளை இந்த இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் மட்டும் கிடையாது, இப்போ உங்கள் கணவருக்கு ஏதாச்சும் ஒன்று தேவைப்படலாம், அவரும் பண்ணலாம். குழந்தைகளுக்கு நல்ல படிப்பாக இருக்கட்டும், வேறு ஏதாவது வேலை வாய்ப்பு அதுக்கு பண்ணலாம். அப்படி இந்த பதிவை யார் பார்த்தாலுமே அவங்களுக்கு என்ன தேவையோ இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக two hundred percentage work out ஆகும். கண்டிப்பாக மறக்காமல் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியும் சக்ஸஸும் தான். இந்த பதிவை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.